ஒரு தகப்பனும் தாய் இருந்தார்கள்.
There was a mother and father, only son.
ஒரே ஒரு பையன், நல்ல அழகான ஒரு பையன்.
He was a handsome man.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
ஆனால் தாயினுடைய முகம் ரொம்ப தீயினால் தீஞ்சது.
The face of the mother was not good to look upon.
ஒரு கண்ணு கூட இல்லை.
She never had an eye.
பார்த்தா ரொம்ப அருவருப்பாக இருந்தான்.
She appeared ugly.
பையன் சின்னவனாக இருந்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
When the boy was small, there wasn't any problem.
தன் தாயும் அவ்வளவு நேசிச்சான்.
He loved his mother exceedingly.
ஆனால் பிள்ளை வளர்ந்தது.
But the child grew up.
வளர வளர,
As he started growing up, said, "Mommy,
mummy என் கூட ஸ்கூலுக்கு வராதன்னு சொன்னான்.
please do not come along with me to school.
சாப்பாடு போட்டு வச்சா, மம்மி போட்டு வச்சுட்டு நீ போயிரு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
So you just serve the meal and just depart. I would eat."
எல்லாவற்றிலும் தன் தாயை அசட்டை பண்ணினான்.
He started despising his mother in all aspects.
எல்லாத்தையும் அவன் அலட்சியம் பண்ணினான்.
He despised his mother.
தாய் பொறுத்து பொறுத்து பார்த்தா
The mother was bearing all this.
அவளால் தாங்கவே முடியலை.
She was unable to bear this grief.
ஒரு நாள் கேட்டாள், மகனே, நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் தெரியுமா?
One day she asked him, "Son, you know how much I love you.
ஏன் எல்லாத்திலுமே நீ என்னை அலட்சியம் பண்ற?
Why do you despise me in all aspects?
N முகத்தை கூட நீ பார்க்க விரும்பல.
You do not desire to look at my face."
அவன் கோபமா சொன்னானா, உன் மூஞ்சி என்ன பார்க்குற மாதிரியா இருக்கு?
Angrily he said, "Look at your face.
உன் மூஞ்சி என்ன பார்க்குற மாதிரியா இருக்கு?
Can I look at your face?
எங்க ஸ்கூலுக்கு வந்து பார், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மம்மி எல்லாம் என்ன அழகா இருக்காங்க, என்ன அழகா ஜோடிச்சிட்டு வர்றாங்க, என்ன பியூட்டிஃபுல்லா இருக்காங்க.
Come to our school. Look at the mothers of my friends. They're so beautiful. They're decorated. How beautiful they are.
அவங்க முன்னால நீ அம்மான்னு சொல்ற வெக்கமா இருக்கு.
I'm ashamed to address you as mother in front of them.
மூஞ்ச பாரு, மூஞ்சி பார்க்கிற மாதிரியா இருக்கிற.
Look at your face. Is it?
என்ன வந்து கேட்கிற, ஏன் மூஞ்ச மறைச்சுக்கிட்டேன்னு?
You ask me as to why you hide your face.
நான் உன்னை வெறுக்கிறேன் mummy.
I hate you, mother.
நீ மற்ற மம்மி போல இல்லை mummy, மற்ற மம்மி மாதிரி அழகா இல்லை mummy.
You're not like other mothers. You're not beautiful as other mothers."
அந்த தாயினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பித்தது.
That mother shed tears.
மகனே,
She said, "Son,
சற்று நேரம் உட்கார்.
be seated for some moment.
கடவுள் என்னை எப்படி படைச்சாருன்னு கேட்டீங்கன்னா,
You know how God created me?
உன் ஸ்கூலில் வர்ற எல்லா மம்மியை காட்டிலும் அழகுள்ளவராக நான் படைக்கப்பட்டேன்.
God created me more beautiful than all the mothers who come to your school.
என்னுடைய பெற்றோருக்கு நான் அழகான பெண் பிள்ளையாக நான் பிறந்தேன்.
I was a beautiful girl child to my parents.
உங்கள் அப்பாவும் ரொம்ப அழகுள்ளவராக இருந்தார்.
And your father was very handsome.
ரெண்டு பேரும் நாங்கள் திருமணம் செய்து நீ பிறந்தாய்.
Both of us married and you were born.
நீயும் அழகுள்ள பிள்ளையாய் பிறந்தாய்.
And you were born as a beautiful child.
நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீ தொட்டிலே படுத்திருந்தாய்.
Even when you were a child, while you were in a cradle,
நான் ஒரு சின்ன வேலையாக வெளியே போனேன்.
I went for an urgent work outside.
நான் திரும்பி பார்த்தால் வீடு பற்றி எரிகிறது.
By the time I returned, the house was burning.
என்னுடைய தாய் பாசம் என்னை அலற அடித்து கொண்டு ஓடி வர பண்ணினது.
I cried with my motherly love and ran.
நான் ஓடி வந்தேன்.
I came running towards I came running.
நான் ஓடி வந்தேன், அலறிக்கொண்டு வந்தேன்.
I was crying.
என் பிள்ளைய காப்பாத்துங்க, என் பிள்ளைய காப்பாத்துங்க.
Save my child, save my child.
நீ உள்ளே கிடந்து கதறினாய்.
You were crying in the cradle.
அந்த நெருப்புக்கு நடுவில் நீ கதறினாய்.
You were there amidst that fire.
நான் யாரையெல்லாமோ கூப்பிட்டேன், யாருமே உதவி செய்யலடா.
I called several people. Nobody came and helped.
எப்படியாயிலும் உன்னை காப்பாத்தணும்.
Somehow I had to save you.
என்னுடைய அன்பு என்னை விடலடா.
The motherly love never spared me.
நான் என்ன நடக்கும்னு தெரியாம தீக்குள்ள பாஞ்சேன்.
Never knew what would happen. I jumped into the fire.
உன்னை காப்பாத்திட்டேன், ஆனா என் அழகை காப்பாற்ற முடியல,
I saved you. I was not able to save my beauty.
என் கண்ணை காப்பாற்ற முடியல.
I was not able to save my eye.
நான் ஒத்த கண்ணியா மாறிட்டேன்.
I became one-eyed.
என்னுடைய அழகு போயிடுச்சு.
I lost my beauty.
என் அழகு போன உடனே என்னை நேசித்து உங்க அப்பா என்னை விட்டு போயிட்டார்.
When I lost my beauty, even the father who loved me departed from me.
நீ தனித்தவனானாய்.
You were alone,
ஆனா என்னுடைய அன்பு நான் உன்னை வளர்க்கிறேன்.
but my love, I am able to bring you up.
அந்த அருவருப்பான காட்சி எதனால தெரியுமாடா?
You know why this awkward face?
உன்னை இந்த பெரிய ஆபத்திலிருந்து நான் ரட்சித்ததுனாலடா.
Because I delivered you from that great danger.
உனக்காக இந்த அழகற்ற நிலைமை உனக்காக,
It's only for you. The form without beauty is only for you.
உனக்காக.
For your sake.
அவன் காலிலே விழுந்து கதறினான்.
He fell at her feet and cried, Mother, forgive me.
Mummy, excuse me, என்னை மன்னித்துக்கொள்.
Forgive me, mother.
இந்த காயம் யாருக்காக?
What for these wounds?
உலகத்துக்காக அல்ல, உனக்காக, உனக்காக.
Not for the world. It's only for you. For you.
உனக்கு ஒரு தரிசனம் தேவை.
You need a vision.
சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க அல்ல, இயேசு உனக்காக மரித்தார்.
Not that he, Jesus died for you.
இயேசு உனக்காக மரித்தார்.
Jesus died for you.
கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார்,
The word of God says, verily he accepted our burden.
மெய்யாகவே நம்முடைய துக்கங்களை சுமந்தார்,
Verily he bore our sorrows.
நம்முடைய மீறுதல் காயப்பட்டார், நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய நோய்களை சுமந்தார்.
For our sake he was wounded. He took all our, he bore our sicknesses.
நம்முடைய அல்ல, என்னுடையதுன்னு வாசித்து பாருங்க.
Not ours. Read it as mine.
ஏன் அந்த அலங்கோலம், ஏன் அலங்கோலப்பட்டார்?
Why?
நான் மீட்கப்படும்படி, நான் சுகமாயிருக்கும்படி, நான் சந்தோஷமாயிருக்கும்படி, நான் சமாதானமாயிருக்கும்படி, நான் விடுதலை பெறும்படி.
That I may be redeemed. That I may live happily. That I may be happy. That I may live in peace. That I may receive the deliverance.
N வாழ்க்கையில எது சம்பவிக்கலாம், எது சம்பவிக்கலாம், எவைகள் என்னை மேற்கொள்ள வரலாம்?
Anything can happen in my life. Anything can happen. Anything can come to overcome, whether it be war, whether it be sickness, whether it be weakness, whether it be suffering, whether it be sin,
துக்கமா, வியாதியா, பலவீனமா, பாடுகளா, பாவமா, என்ன மேற்கொள்ள வந்தாலும் சிலுவை எனக்கு ஒரு தேவ பலன்.
whatever may come to overcome.
The cross is the strength of God for me.
அங்கிருந்து நான் பலனை பெற்றுக் கொள்ளுகிறேன்.
From there I receive the strength.
ஏன்?
You know why?
அந்த சிலுவை எனக்கு பலனை கொடுக்கிறது.
That cross has given me the strength.
நீ எந்த இருளின் பாதையில கடக்கலாம்.
Whatever dark path, whether it's a path of sickness, whether it's a path of weakness, whatever may be your path,
வியாதியின் பாதையா, பலவீனத்தின் பாதையா, எந்த பாதையா இருக்கலாம், அது தேவ பலனை சிலுவையிலே கொண்டு வருகிறது.
the cross brings the strength of God.
மரணம் யாருக்காக?
Death for who?
உனக்காக அல்ல, எனக்காக, எனக்காக.
Not for you. It's only for me. For me.
இயேசு இத்தனை பாடுகள் எதற்காகப்பட்டார்?
Why did Jesus suffer?
எனக்காக, எனக்காக, எனக்காக.
It's only for me. It's only for me.
இந்த ஒரு விஷன் ஒருவனுக்கு கிடைக்குமானால்,
If you would have this vision, I would say, you would not be weak.
நான் சொல்லுவேன், அவன் பலவீனமா இருக்க மாட்டான். சிலுவை அவனை ஒரு தேவ பலன் உள்ளவனாய் மாற்றும்.
The cross would give him the strength of God.
நீங்க யாரா இருக்கணும் தெரியுமா?
What you should become?
சொல்லுங்க.
Tell me.
தேவ பலன்.
You should have the strength of God.
எனக்கு தேவ பலன். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
The strength of God. Glory be to the name of God.